சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தின் இறுதி புராணமான 64வது புராணமான வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்தப்படலம் கேட்கலாம். வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்தப்படலம் இறைவனான சொக்கநாதர் வணிகரின் இரண்டாவது மனைவியின் திருமணத்திற்கு சாட்சியாக இருந்த வன்னி, கிணறு, லிங்கம் ஆகியவற்றை திருக்கோவிலின் வளாகத்தில் எழுந்தருளச் செய்ததை பற்றி குறிப்பிடுகிறது. வணிகரின் இரண்டாவது திருமணம், வணிகரின் இரண்டாவது மனைவி தன்னுடைய அவமானத்தை போக்க இறைவனை வேண்டுவது, இறைவனார் திருமணத்தின் சாட்சிகளை திருக்கோவிலில் எழுந்தருள செய்தல் ஆகியவற்றை பற்றி விளக்குகிறது. வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் ஆலவாய் காண்டத்தில் 64வது படலமாக அமைந்துள்ளது. இனி நாம் அப்படலத்தை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஒரு சமயம் கடற்கரை அருகே இருந்த பட்டினம் ஒன்றில் வணிகர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு நீண்ட நாட்கள் குழந்தை பேறு வாய்க்கவில்லை. இறைவனின் அருளால் பெண் குழந்தை பிறந்தது. அவ்வணிகருக்கு தங்கையின் மகன் ஒருவன் மதுரையில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கே தன்னுடைய மகளை மணமுடிக்க இருப்பதாக வணிகர் கூறி வந்தார். சிறிது காலம் கழித்து வணிகரும் அவருடைய மனைவியும் இறைவனடி சேர்ந்தார்கள். ஆதலால் அவ்வணிகரின் மகள் தனித்து விடப்பட்டாள். வணிகர் மறைந்த செய்தியானது வணிகரின் மருமகனுக்கு தெரிவிக்கப்பட்டது. அவனும் மாமனின் ஊரினை அடைந்தான். சில நாட்கள் கழித்து மாமன் மகளையும் மாமனின் பொருட்களையும் எடுத்துக்கொண்டு, என்னுடைய மாமன் மகளை உறவினர்கள் முன்னிலையில் நான் மதுரையில் மணந்து கொள்வேன் என்று கூறி அவளை அழைத்துச் சென்றார். திருப்புறம்பியத்தை அடைந்த பொழுது திருக்கோவிலின் அருகில் இருந்த வன்னி மரத்தின் அடியில் உணவு சமைத்து கொண்டு உறங்கும் பொழுது கொடிய நஞ்சுள்ள பாம்பு ஒன்று அவனை தீண்டி அவன் மாண்டார். தாய் தந்தரை இழந்து அனாதையாகி நின்றபோது ஆதரவளித்தவன் மாண்டதைக் கண்டு இளம்பெண் கதறி அழுதாள். அச்சமயம் அங்கு திருஞான சம்பந்தர் ஒரு ஆண்டிற்கு பிறகு வழியில் உள்ள ஸ்தலங்களையெல்லாம் தரிசித்து கொண்டு சீர்காழி நோக்கி புறப்பட்டு வந்து கொண்டிருந்தார். திருப்புறம்பயம் என்ற சிவஸ்தலத்தில் இரவாகிவிட்டதால் பயணப்பட வேண்டாம் என்று அங்கு தங்கினார் நடுராத்திரி. அப்பொழுதுதான் இந்த பெண்ணின் அழுகை குரல் அவருக்கு கேட்டது. இளம்பெண்ணின் கதறலை கேட்டு அங்கு தங்கியிருந்த ஞானசம்பந்தர் அவளிடம் அழுவதற்கான காரணத்தை கேட்டார். அப்பெண்ணும் தனக்கு நடந்தவைகளை பற்றியெல்லாம் விரிவாக கூறினாள். அப்பெண்ணின் மீது இரக்கம் கொண்ட ஞானசம்பந்தர் இறைவனார் மீது பதிகங்கள் பல பாடி மனமுருக வழிபட்டார். இறைவனாரும் அப்பெண்ணின் துன்பத்தை போக்க அவ்வணிகனை உயிர்ப்பித்தார்.
அனைவரும் திருஞான சம்பந்தர் பாதங்களில் விழுந்து வணங்கினர். சம்பந்தர் அவ்வாலிபனை நோக்கி அப்பெண்ணை அந்த ஸ்தலத்திலேயே திருமணம் முடிக்கும்படி ஆணையிட்டார். என் உறவினர்களும் சாட்சிகளும் இல்லாது எவ்வாறு நான் இவளை மணமுடிப்பேன் என்று கேட்டார். அதற்கு சம்பந்தர், இங்குள்ள வன்னியும் கிணறும் லிங்கமும் சாட்சிகளாகும். உன் மாமனின் விருப்பப்படி நீ இவளை மணந்து கொள் என்று கூறினார். உனக்கு இது மறுபிறவி, என் வார்த்தையை மீற வேண்டாம். நானே உனக்கு மணமுடித்து வைக்கிறேன். தேவைப்பட்டால் இவைகள் சாட்சிகளாக கூப்பிட்ட இடத்திற்கு வரும் என்று கூறி அவரே முன்னின்று அவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்தார். பின்னர் சதிபதிகள் இருவரும் அவரை வணங்கி மதுரை சென்றனர். வணிகனின் திருமண செய்தி கேட்டு சுற்றத்தார் அனைவரும் மகிழ்ந்தனர். வணிகனுக்கு ஏற்கனவே மூத்த மனைவி ஒருத்தி உண்டு. அவளுடைய பிள்ளைகள் தீய குணம் படைத்தவர்கள். இளையவளுக்கும் ஒரு நல்ல பிள்ளை பிறந்தான். குழந்தைகள் ஒரு நாள் கூடி விளையாடுகையில் மூத்தவளின் புதல்வர்கள் இளையவளின் பிள்ளையை நன்றாக அடித்து விட்டனர். பிள்ளைகளுக்கு இடையே நடந்த சண்டை இரு பெண்களுக்கும் இடையே வாக்குவாதத்தில் முடிந்தது. அப்பொழுது மூத்தவள் இளையவளிடம், நீ என்னுடைய கணவனை அநியாயமாக திருமணம் செய்து கொண்டு விட்டாய், யாரை சாட்சியாக கொண்டு திருமணம் செய்தாய் என்று கேட்டாள். அதற்கு இளையவள், எங்களுடைய திருமணத்திற்கு வன்னி, கிணறு, லிங்கம் ஆகியவை சாட்சியாக இருந்தன என்று கூறினாள். உன்னுடைய சாட்சிகளை மதுரைக்கு அழைத்து வந்தால்தான் உன்னுடைய திருமணத்தை முறையானதாக கூற முடியும் என்று கூறினாள். இதனை கேட்டதும் இளையவள் தன்னுடைய திருமணத்தின் சாட்சிகளை எவ்வாறு மதுரைக்கு அழைத்து வர இயலும் என்று எண்ணினாள். பின்னர் தனக்கு ஏற்பட்ட துயரத்தை போக்குமாறு வேண்டி சொக்கநாதரை மனமுருக வழிபட்டாள். அவள் இறைவனிடம் சென்று, அர்த்தநாரீஸ்வரா, நீ ஞானப்பால் ஊட்டிய சம்பந்த பெருமான் எங்களுக்கு மணமுடித்து வைத்ததை பொய் என்கிறாளே, இதற்காக என் தந்தை பலகாலம் உன்னை வேண்டி தவமிருந்து என்னை பெற்றார் என்று. மேலும், அம்மையப்பா, நான் ஞானசம்பந்தரால் மணமுடித்து வைக்கப்பட்டவள் என்பது உண்மையானால் அன்று சம்பந்த பெருமான் சொன்னபடி வன்னி மரமும் கிணறும் லிங்கமும் சாட்சிகளாக இங்கு வர வேண்டும். இல்லையேல் உமது சந்நிதியிலேயே நான் உயிர் துறப்பேன். இது திண்ணம். மூத்தவளின் சொல்லம்புகளை என்னால் தாங்க முடியவில்லை. நான் கற்புடையவள் என்பதை நீ நிரூபிக்க வேண்டும் என்று கூறி அழுதாள். அப்பொழுது சித்தர் உருவில் லிங்கத்திலிருந்து வந்த சிவபெருமான் ஆறுகால் மண்டபத்தில் இருந்து கொண்டு, பெண்ணே வருந்தாதே, நாகம் தீண்டி மடிந்த வைசியனை உயிர் பிழைக்க செய்த சம்பந்தர் வார்த்தை பொய்க்காது என்று கூறி வன்னி மரம், கிணறு, லிங்கம் மூன்றையும் வரவழைத்தார். இதனை கண்டதும் மதுரை மக்கள் அதிசயித்தனர். இளையவள் இறைவனாரின் கருணையை எண்ணி எண்ணி ஆனந்தம் கொண்டாள். தன்னுடைய திருமண சாட்சிகளை மதுரைக்கு வரவழைத்ததை மூத்தவளுக்கு காண்பித்தாள். அதனை கண்ட மூத்தவள் தன்னுடைய தவறினை உணர்ந்தாள். விவரம் அறிந்து அவ்விடத்திற்கு வந்த வணிகன் மூத்தவளிடம் கோபம் காட்டி அவளை விரட்டினான். இளையவள் அவனை சமாதானம் செய்து இருவரும் ஒற்றுமையுடன் வாழ உறுதி கொள்வதாக கூறினாள். பின்னர் அவர்கள் இருவரும் இனிதே வாழ்ந்திருந்தனர்.
இன்றும் இம்மூன்று சாட்சிகளையும் வடகிழக்கு மூலையில் காணலாம். வன்னி மரமும் கிணறும் சிவலிங்கமும் சாட்சி கழித்த இந்த ஈசனது 64ஆம் திருவிளையாடலை தினந்தோறும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் பாவங்கள் கரைய ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளையும் திரண்ட செல்வத்தையும் மேன்மையுற்ற கல்வியையும் பெற்று முடிவில் மோட்சத்தை அடைவார்கள் என்பது சத்தியம். மேலும் இப்படலம் கூறும் கருத்து என்னவென்றால், இறைவனை நம்பினவர்களை கைவிடப்படார் என்பதே வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்தப்படலம் கூறும் கருத்தாகும். இவ்வாறு முனிவர் ஆலவாயின் பெருமையையும் ஈசனது 64 திருவிளையாடல்களையும் கூறவும் ரிஷிகளெல்லாம் ஆலவாய் சென்று வைகையிலும் பொற்றாமரையிலும் 7 கடலும் சேர்ந்திருந்த குளத்திலும் நீராடி சோமசுந்தர மூர்த்தியை தரிசித்தனர். இன்றும் இந்த 64 திருவிளையாடல்களையும் சிற்ப சித்திர வடிவில் மதுரை கோவிலில் காணலாம். இதை படிப்போருக்கு பாவங்கள் தொலைந்து நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபராயுகம், கலியுகம் என யுகத்திற்கு 16ஆக 4 யுகத்திலும் ஈசன் நடத்திய திருவிளையாடல்கள் இவை. இதில் எத்தனையோ அறிவுரைகள் அடங்கியுள்ளன. இப்புராணத்தால் பக்தியும் பண்பும் செழித்தால் அதுவே நாடு செய்த புண்ணியமும் ஆகும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று திருவிளையாடல் புராணத்தின் நிறைவு பகுதியை நாம் எட்டியுள்ளோம். இந்த 64ஆம் திருவிளையாடலுடன் திருவிளையாடல் புராணம் நிறைவு பெறுகிறது. திருவிளையாடல் புராணம் என்பது சிவபெருமான் தன் மீது பக்தி கொண்ட அடியவர்கள் மற்றும் சிற்றுயிர்கள் மீது திருவிளையாடல்கள் நிகழ்த்தி தனது அன்பையும் கருணையும் அவர்களுக்கு அருளும் வரலாறே திருவிளையாடல் புராணம் ஆகும். தமிழ் மொழியில் 3 புராண நூல்கள் சிவபெருமானின் 3 கண்களாக போற்றப்படுகின்றன. சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணம் இறைவனாரின் வலது கண்ணாகவும், பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணம் இடது கண்ணாகவும், கச்சியப்ப சிவாச்சாரியரின் கந்த புராணம் நெற்றி கண்ணாகவும் போற்றி சிறப்பிக்கப்படுகின்றன. அதில் திருவிளையாடல் புராணத்தை பரஞ்சோதி புலவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தங்கியிருந்த பொழுது மீனாட்சி அம்மன் அவருடைய கனவில் தோன்றி இறைவனின் திருவிளையாடல்களை தமிழில் பாட கட்டளையிட்டார். மீனாட்சி அம்மனின் ஆணைக்கிணங்க திருவிளையாடல் புராணத்தை பரஞ்சோதி முனிவர் இயற்றினார். இதில் 3363 செய்யுள்கள் உள்ளன. இந்நூல் மதுரையின் தல புராணமாகவும் போற்றப்படுகிறது. திருவிளையாடல் புராணமானது மதுரை காண்டம், கூடற்காண்டம், திரு ஆலவாய் காண்டம் என 3 காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மதுரை காண்டத்தில் 18 படலங்களும், கூடற் காண்டத்தில் 30 படலங்களும், திரு ஆலவாய் காண்டத்தில் 16 படலங்களும் உள்ளன. திருவிளையாடல் புராணத்தில் மொத்தம் சிவபெருமானின் 64 திருவிளையாடல்கள் விளக்கப்பட்டுள்ளன. இன்றும் மீனாட்சியம்மன் கோவிலில் நாம் சென்றால் கோவிலில் உள்ள 64 திருவிளையாடல் சிற்பங்களையும் செட்டி பெண்ணுக்கு சாட்சி சொன்ன வன்னி மரம், கிணறு ஆகியவற்றையும் பார்த்து வரலாம்.
மேலும் சித்திரை திருவிழாவில் ஐராவதம் சாபம் தீர்ந்தபதி, கால் மாறி ஆடிய வெள்ளியம்பலம், 8000 சமணர்களை ஞானசம்பந்தர் அனல்வாதம் புனல்வாதம் செய்து கழுவேற்றல், பிராட்டியார் பட்டாபிஷேகம், மீனாட்சியம்மன் திக் விஜயம், மீனாட்சி சுந்தரேசர் திருமண மண்டபம் ஆகியவை எல்லாம் கொண்டாடப்படுகிறது. மேலும் ஆவணி மாதம் புட்டு திருநாளில் ஏழையான வந்தியின் பிட்டுக்கு கூலியாளாக வந்து அரிமர்த்தன பாண்டியனிடம் மாணிக்க வாசகருக்காக காட்டில் உள்ள நரிகளை எல்லாம் குதிரைகளாக்கி விற்றதற்காக பெரும்படிப்பட்ட லீலை, நாரைக்கு மோட்சம் கொடுத்தது, விறகு விற்று பாடி ஏமநாத பாகவதரை ஊரை விட்டே ஓட வைத்தது, தருமிக்கு பொற்கிளி அளித்தது, குறையாத அரிசி மூட்டை பக்தனுக்கு வழங்கியது ஆகிய பல பல திருவிளையாடல்கள் அங்கு கொண்டாடப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு படலங்களையும் படித்து வர அதற்கு ஏற்ற நன்மைகள் நமக்கு பல கிடைக்கின்றன. தினமும் ஒரு படலம் படித்து வரும்பொழுது நோய்கள் தீர கூன்பாண்டியன் நோயை ஞானசம்பந்தர் தீர்த்த படலத்தை நாம் பாராயணம் செய்யவோ கேட்கவோ செய்யலாம். அதுபோல கடன் தீர நவரத்னம் விற்ற படலத்தை கேட்கலாம். தானியங்கள் செழிப்பாய் வளரவும் வியாபாரம் பெருகவும் உலவாக்கோட்டை அருளிய லீலையை நாம் மனம் ஒன்றி கேட்கலாம். போட்டிகளில் வெற்றி பெற பாணபத்திரரும் அவர் மனைவி பத்திரையும் வாதில் வென்ற படலத்தையும், சீமந்தம் வர வளையல் விற்ற படலத்தையும், பதவி கிடைக்க பன்றிக்குட்டிகளை வளர்த்து மந்திரிகளாக்கியதையும், சிறந்த எழுத்தாளனாக புத்தக வியாபாரம் செழிக்க சங்கபலகை அளித்ததில் தொடங்கி நக்கீரருக்கு இலக்கணம் உரைத்தது வரைக்கும் நாம் படித்தால் நற்பயனை பெறலாம். இவ்வாறு ஒவ்வொரு படலமும் ஒவ்வொரு நன்மையை நமக்கு அளிக்கும். அன்னக்குழி படலம் தரித்திரத்தை போக்கும், ஏழு கடல் அடைத்த படலம் புண்ணிய நதிகளை நீராடிய பலனை தரும், மாபாதகம் தீர்த்த படலம் பாவங்களை போக்கும், பில்லி சூன்யம் காற்று கருப்பு தொல்லைகள் நீங்க அண்டாதிருக்க சமணர்கள் அபிச்சாரம் செய்து ஏவிய சர்ப்பத்தை பசுவை யானையை வதக்கும் படங்களை பக்தியோடு படித்து வந்தால் நன்மை பயக்கும். இவ்வாறு ஒவ்வொரு சர்க்கத்தின் முடிவிலையும் அதன் பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நூலையும் கேட்கவோ படிக்கவோ செய்யும் பொழுது புண்ணியம் கிடைக்கும். இந்த திருவிளையாடல் புராணத்தை தினமும் கேட்டு வரவோ படிக்கவோ செய்து வரும் பொழுது எல்லா நன்மையும் அந்த இறைவன் அளிப்பான் என்பது திண்ணம். இந்த திருவிளையாடல் புராணத்தை கேட்டு ஆதரவு அளித்த அனைத்து சிவன் அடியார் பெருமக்களுக்கும் எங்களுடைய நன்றியும் பிரார்த்தனையும். திருச்சிற்றம்பலம்.